அருளிய பெரிய பாக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆரம்ப நாளில் எவ்வளவு பலம் நமக்கு இருந்ததோ அதை விடவும் அதிக பலனை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் தந்தார். இந்த அதை விட நான்கு மாதங்கள் கர்த்தர் நம்மை கிருபையால் நடத்தி வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் வாசித்த சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம், அதன் முதல் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். நூற்றி இருபத்தி ஆறாவது வசனம் போதும். இரண்டாவது வசனம், அந்த கடைசி பகுதியை கூட வாசிக்கலாம். கர்த்தர் இவர்களுக்கு. ஆமென், அல்லேலூயா. ஒரு முறை கூட எல்லாரும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நூற்றி ஐம்பது சங்கீதங்கள்ல இரண்டே இரண்டு சங்கீதங்கள் தான் இஸ்ரவேல் தேசத்தில் பாடப்படாத சங்கீதம். அதாவது வெளிநாட்டுல அவர்களுடைய சொந்த தேசம் அல்லாத நாட்டில் பாடப்பட்ட சங்கீதம். அதுல ஒன்று நூற்றி இருபத்தி ஆறு, இன்னும் ஒன்று நூற்றி முப்பத்தி ஏழு. இது இரண்டு சங்கீதங்களும் வெளி ராஜ்யங்களில் பாடப்பட்ட சங்கீதம் என்று சங்கீத அறி விளக்க உரையாளர்கள் சொல்லுகிறார்கள். அதன் இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிறார்கள், சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். இரண்டாவது வசனம் கடைசி பகுதி இவ்வாறு சொல்லுகிறது, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் மகிழ்ந்திருக்கிறோம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு பாராட்டின, நம்முடைய சபைக்கு பாராட்டின, உங்களுக்கு பாராட்டின கிருபைகள் எல்லாம் பெரியது. அல்லேலூயா. பாருங்க, நான் இன்னைக்கு காலையில அப்படி சில காரியங்களை குறித்து நினைச்சிட்டே இருந்தப்போ நம்முடைய சபை இந்த சாப்பாடு, அதாவது வெள்ளிக்கிழமையும் சண்டேயும் கஞ்சி, அதாவது கஞ்சி கொடுக்கலாம் என்று தீர்மானித்த போது இங்க முதல்ல ஒரு டார்பா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு டார்பா கட்டி இருந்தார்கள். அதுல ஒரு பெரிய பாத்திரம். அப்போ அஞ்சு மணிக்கு அன்னைக்கு கஞ்சி வச்ச அந்த பிரதர் கூப்பிட்டாரு, இன்னைக்கு கஞ்சி வைக்க முடியாது. காரணம், அன்னைக்கு சனிக்கிழமை இரவு ஃபுல் மழை, அந்த அடுப்பு மொத்தம் நனைஞ்சு முழுவதும் தண்ணி கட்டி நின்றது. அப்போ பாருங்க, அன்னை அண்ணன் அப்போ அன்னைக்குள்ள நிலைமை பாருங்க. ரெண்டாவது பாருங்க, இங்க ரெண்டு டார்பா, ஒன்னு இங்க சகோதரர்களுக்கு, அங்க ஒண்ணு சகோதரிகளுக்கு சாப்பிட. ஆனா இன்னைக்கு பாருங்க, அதை விட விசேஷமாக போன வாரம் நமக்கு நல்ல ஒரு ஞான ஸ்நான தொட்டில் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு அழகா கீழே இருந்து நீங்க வரும்போதே தெரியும் வேர்ல்டு பேப்டிசம் டாங்க. அப்போ நான் நினைக்கிறேன் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை இதுவரையிலும் செய்தார், இனியும் நம்முடைய சபைக்கு செய்ய வல்லவர். அல்லேலூயா. அப்போ யாருக்காவது ஒரு டவுட் இருக்கலாம், இத்தனை நாள் உபவாசம் இருந்து என்ன நம்ம இன்னைக்குள்ள காரியங்களை நினைக்க கூடாது. ஒரு அஞ்சு வருடங்களுக்கு முன்னதாக நாம் எப்படி இருந்தோம், இன்னைக்கு கர்த்தர் நம்மை எப்படி வைத்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்படி சிந்திக்கிறவன் சொல்லுவான், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. அதன் ஐந்தாவது வசனத்தை வேகமாக மலையாளத்தில் வாசிக்கலாம். ஐந்தாவது வசனம். ஆமேன். கண்ணீரோடு விதைക്കുന്നவன் ஆர்ப்போடு கொய்யும். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அல்லேலூயா. அப்போ விதை என்று சொன்னால் உபவாசம் ஒரு விதை, வசனம் ஒரு விதை, விசுவாசம் ஒரு விதை, ஜெபம் ஒரு விதை. இப்படி விதைன்னு சொன்னா பல காரியங்களை சொல்லலாம். மெயினா விதைன்னு சொன்னா நம்முடைய கரத்தில் இருக்கிற வசனம். இயேசு கடைசியாக சீஷர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று. அல்லேலூயா. அப்போ இரண்டாயிரம் வருடமாக இந்த வசனம் எங்கெல்லாம் விதைக்கப்பட்டது தெரியுமா? சிறைச்சாலையில் விதைக்கப்பட்டது, அரசவையில் விதைக்கப்பட்டது, கழிவறையில் இந்த கூட இந்த வசனம் விதைக்கப்பட்டது, அநேகருடைய வீடுகளில் விதைக்கப்பட்டது. அந்த விதையை விதையுடைய அறுவடை தான் இன்னைக்கு இன்ன இந்த நாட்களில் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அறுக்க கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ இது நம்மால் உண்டானதில் அநேக நம்மை போல் அநேக தேவனுடைய பிள்ளைகள், அதிலும் நாமும் இப்போது விதைத்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இந்த வசனம் எங்கெல்லாம் கிரியை செய்ததோ, ஒரு ஒரு மனிதனுடைய சாட்சியை நான் கேட்ட பாருங்க. மனுவேல் அன்டோனியோ என்கிறதான ஒரு அந்த மனிதன் யார் என்று கேட்டால் பனாமா நாட்டுடைய அதிபர். அவனுடைய வேலை என்னன்னு கேட்டா எல்லா நாடுகளுக்கும் கஞ்சா கடத்துவது. இந்த அந்த கஞ்சா அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த மனிதனை பிடிக்க முடியல. எப்படியாவது இந்த மனிதனை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி, காரணம் கஞ்சா போதை கடத்தினதுனால இந்த பனாமா நாட்டுடைய அந்த செல்வங்கள் எல்லாம் பெருக தொடங்கினதாம். அப்ப இந்த மனிதனுக்கு புரிந்தது, இனி என்னுடைய வாழ்க்கையில் காரணம் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் கொலை செய்தாவது இவனை பிடிக்க வேண்டும், கொன் கொலையாவது பண்ண வேண்டும் என்று சொல்லி வெறியாக இருந்த போது இவன் ஒரு கடிதம் எழுதினான் அமெரிக்க அரசாங்கத்திற்கு. நான் உங்கள் அரசாங்கத்திடம் வந்து சரணடைவேன், ஆனா ஒண்ணு, என்ன நீங்க சிறைச்சாலையில் போடுகிறத தவிர அடிக்கவோ கொல்லவோ கூடாது என்று எனக்கு ஒரு ஆஹ் இது கடிதம் தந்தால் நான் என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து சரணடைவேன், இல்லைன்னா நான் திருப்பி இந்த போதைப் பொருள் கடத்துவேன் என்று. இந்த மனிதனை அப்படியே அமெரிக்க அரசாங்கம் ஒரு சிறைச்சாலையில் கொண்டு போட்டதாம். துன்புறுத்தல்ல, அவர் கேட்கிறதெல்லாம் கொடுத்தார்கள். ஆனால் மிகவும் கொடூரமானவன். அங்க ஒரு பாஸ்டர், அவருடைய பேர் வந்து அந்த போதகருடைய பேர் வந்து பாஸ்டர் ரூடி. அந்த பாஸ்டர் எதுக்கு அந்த ஜெயில கடந்து போனார் என்றால், அவருடைய விசுவாசி ஒருவர் ஜெயில இருந்தாராம். அவரை பார்ப்பதற்காக கடந்து போன போது அங்கே ஒரு போர்டு வைக்கப்பட்டிருந்தது. இங்கே பனாமா நாட்டுடைய அதிபர் இந்த மனிதர் இம்மானுவேல் இருக்கிறார், யாரும் சவுண்டு போடவோ எந்த பேச்சுவார்த்தையும் அவனோடு செய்யக்கூடாது என்று. அப்ப இவர் போய் பெர்மிஷன் கேட்டார், ரூடி பாஸ்டர், எனக்கு இந்த மனிதன்கிட்ட கொஞ்ச நேரம் பேச அனுமதி கொடுங்கள் என்று. அப்போ போதகருக்கு அனுமதி கொடுத்தார்கள். அவர் சொன்னாரு, உன்னுடைய கடந்த காலம் பற்றி நான் கேட்க வரல, ஆனால் இந்த சிறைச்சாலையிலிருந்து உன்னை விடுவிக்க இந்த வேதாகம் புஸ்தகத்தால் முடியும் என்று அந்த சிறைச்சாலையில் அந்த விதையை பாஸ்டர் போட்டாராம். அப்போ போட்டுட்டு சொன்னாராம், பாஸ்டர் ரூடி இந்த மனிதன்ட்ட பைபிளை கொடுத்துட்டு சொன்னாராம், இதை படி, இது உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று. பாருங்க, நான்கு மாதம் தாண்டி பாஸ்டர் ரூடி அந்த இடத்திற்கு போன போது இந்த மனிதனை சந்தித்த போது அவன் சொன்ன வார்த்தை, பாஸ்டர், நான்கு மாதங்கள் நீங்க தந்த வேதாகமத்தை நான் படித்தேன், எனக்கு நீங்கள் ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டும் என்று. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த மனிதனும் அதே ஜெயில விடுதலை கிடைக்கல. ஆனால் அவனுடைய வேலை என்னன்னு கேட்டா, அந்த அமெரிக்கா அந்த ஜெயில எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்வது. அல்லேலூயா. அப்ப பாருங்க, எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி நம்முடைய வேத புஸ்தகம். அல்லேலூயா. அதான் நான் சொன்னேன், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள். இங்க ஒரு மிஷினரி ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் எங்கேயாவது இருக்கும் பாருங்க. அவருடைய கடைசி நாட்கள்ல மிகவும் பலவீனப்பட்டாரு. அன்னைக்கு மயக்கெல்லாம் இல்லையா, அது நம்ம மிஷினரியில கூட படிச்சோம். கடைசி பிரசங்கம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த போது ஒரு மனிதன் ஓடி வந்தான், ஐயா எங்க எங்க சமுதாயத்துல வந்து ஒரு பிரசங்கம் பண்ணுங்கள், நிறைய பேர் கேட்க ஆவலாக இருக்கிறார்கள். இவருக்கு அன்னைக்கு பிரசங்கம் பண்ண வேண்டிய பலன் இல்லை. ஆனாலும் இந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் என்கிறதான மனிதன் கடந்து போய் மூன்று மணி நேரம் தேவன் கொடுத்த வார்த்தை எல்லா பிள்ளைகளுக்கும் சொன்னாராம். சொல்லிட்டு பலவீனத்தோடு கடந்து மறுநாளைக்கு அந்த ரூமை திறந்து பார்த்த போது ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு முழங்கார் படியிட்டு தன்னுடைய உயிரை அப்படியே தேவனுடைய பாத பீடத்தில் ஒப்படைத்தாராம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, கண்ணீரோடு உயிரையும் பணயம் வைத்து வேதத்தை விதைத்தவர்கள் நம்முடைய தேசத்தில் இருந்தார்கள். அல்லேலூயா. அப்போ நான் அநேக மிஷினரிகளை குறிச்சு நான் படிச்சேன். எண்பது நாட்கள் உபவாசம் இருந்தவர்கள் உண்டு. நூறு நாட்கள் உபவாசம் இருந்த சைனா தேசத்துல இன்னைக்கும் ஒரு போதகர் இருக்கிறார். அப்போ யாராவது நூற்றி இருபது நாட்கள் இருந்தாங்களா? ஒருவேளை இருந்திருக்கலாம் வெளியே சொல்ல. ஆனாலும் கர்த்தர் நிச்சயமாக நான் நினைக்கிற நாட்கள் செல்லும் போது சரித்திர புஸ்தகங்கள்ல சாட்சி புஸ்தகங்கள் எல்லாம் நம்முடைய சபையுடைய பேரும் வரும். அல்லேலூயா. நீங்க நம்பினாலும் சரி இல்லைனாலும் சரி, கர்த்தர் பாருங்க, யோசேப்புக்கு பதினேழாவது வயதில் கர்த்தர் ஒரு தரிசனமாகிய ஒரு விதையை கொடுத்தாரு.
யோசேப்பை பிடிச்சு சிறையில போட்டார்கள். யோசேப்பு அங்க போய் சும்மா இருக்கல, அங்கேயும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார், ஜெபம் பண்ணுகிறார். அப்ப நான் அம்மா சொல்லுவோம், எதுக்கு என்னத்துக்கு ஊழியம்? ஆனா யோசேப்பிட்ட கேளுங்க, யோசேப்பு சொல்லுவாரு, பரவாயில்ல, கர்த்தர் என்ன உயர்த்தலைன்னாலும் பரவாயில்ல, தேவன் தந்த தரிசனம் எனக்குள்ள இருக்கிறது, நான் சிறைச்சாலையிலும் ஊழியம் செய்வேன் என்று. அல்லேலூயா. பதினேழு வயதுல ஜெயில போனவர் முப்பதாவது வயது வரைக்கும் ஒரு தரிசனத்திற்காக, தேவன் கொடுத்த தரிசனம் நிறைவேறுவதற்காக காத்திருந்தார். அல்லேலூயா. அப்போ அதான் வேதம் சொல்லுகிறது, தரிசனம் குறித்த காலத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அது நிச்சயம் முடிவிலே அது விளங்கும், அது தாமதியாது, அது பொய் சொல்லாது. காரணம், நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமான தேவன் அல்ல. அல்லேலூயா. பாருங்க, எப்பவுமே நீங்க நினைக்க வேண்டிய காரியம், தேவ சமூகத்துல கடந்து வந்து சொல்ல வேண்டும், கர்த்தாவே என்னால முடியாது, எனக்கு தெரியாது. பாருங்க, ஒரு ஆயக்காரனும் பரிசேயர்களும் ஜெபிப்பதற்காக தேவாலயத்துல கடந்து செல்கிறார்கள். பரிசேயன் கிராமர் எல்லாம் படிச்சவன், கர்த்தாவே நான் யாருன்னு தெரியுமா, என்னுடைய உபவாசத்துடைய பவர் தெரியுமா, என்னுடைய ஜெபத்துடைய பவர் தெரியுமா? ஆனா இன்னொருத்தன் பாருங்க, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும். அல்லேலூயா. இயேசு சொன்னாரு, கிராமர் எனக்கு தேவையில்லை, உன்னுடைய அழகான ஜெபம் எனக்கு தேவையில்லை. அவன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னான், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அல்லேலூயா. அப்போ தேவன் நம்மை எவ்வளவு எவ்வளவு உயர்த்தினாலும் அவ்வளவுக்கு அவ்வளவு தேவனுடைய சமூகத்துல நம்ம தாழ்மையோடு இருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோட அறுப்பார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கண்ணீரோடு விதைக்கிறோம். நீங்க இந்த வெளியெல்லாம் போய் கேளுங்க, எல்லாரும் சிரிப்பார்கள், எல்லாரும் ஏளன சொல்லுவார்கள். பரவாயில்ல, நாங்கள் நீங்க சிரிச்சாலும் விதைப்போம், நீங்க எங்களை தூற்றினாலும் விதைப்போம், போற்றினாலும் விதைப்போம். அல்லேலூயா. அப்போ பொதுவா ஆஹ் உலகத்துல ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், விதைத்தவன் தூங்கினாலும் விதைகள் என்ன பண்ணாதாம், தூங்காதாம். அல்லேலூயா. தரிசனமாகிய விதை, ஜெபமாகிய விதை, விசுவாசமாகிய விதை ஒருபோது தூங்காது. ஒருவேளை நம்ம ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு இன்னைக்கு ஃபாஸ்டிங் முடிஞ்சு நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம். ஆனாலும் நம்ம விதைத்த விதைகள் இந்த குழித்துறையில, இந்த கன்னியாகுமரியில முளைக்கும். அல்லேலூயா. அப்போ சோர்ந்து போகக்கூடாது. இவ்வளவு நாள் ஆராதிச்சு, இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணி, இவ்வளவு நாள் உபவாசம் எடுத்து என்ன கர்த்தர் யோசேப்பை யோசேப்புக்கு குறித்த நாள் கர்த்தர் வைத்திருந்தார். அல்லேலூயா. சங்கீதக்காரன் ஒரு வசனம் அழகாக சொல்லுவார் பாருங்கள். அந்த வசனம் வாசிக்க வேண்டாம். காலையில எழும்பி என்ன சொல்லுவார் தெரியுமா? கர்த்தாவே, நான் சாகாமல் பிழைத்திருந்து உம்முடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று. அல்லேலூயா. நம்ம என்ன காலையில எழும்பி சொல்லுவோம், கர்த்தாவே அங்க வலிக்குது, இங்க வலிக்குது, சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு. ஆனால் சங்கீதக்காரன் எழும்பி நின்று சொல்லுவார், கர்த்தாவே நீர் தந்த தரிசனம் எனக்குள் இருக்கிறது, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை இந்த ஜனங்களுக்கு அறிவிப்பேன் என்று. அல்லேலூயா. அப்போ இன்னையில இருந்து நீங்க காலையில எழும்பி சொல்லி பாருங்க. ஒருவேளை பலவீனம் இருக்கும், சோர்வு இருக்கும், காலையில எழும்பி சொல்லுங்க, கர்த்தாவே உம்முடைய கிருபை எங்களுக்கு வேண்டும், நான் சாகாமல் பிழைத்திருந்து உம்முடைய செய்கைகளை விவரிப்பேன் என்று. அல்லேலூயா. அப்படி நாம் விசுவாச வார்த்தைகளை நாம் சொல்லும் போது அது ஒரு விதையாக நம்முடைய குடும்பத்தில இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, நம்ம பாட்டி போட்ட விதை, நம்ம அம்மா போட்ட விதை, நம்ம அப்பா போட்ட விதை தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முளைச்சிட்டே வாரோம். அல்லேலூயா. அப்போ விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. அப்போ நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் கர்த்தர் பாருங்க, யோசேப்புக்கு அடையாளமே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய சபைகளுக்கெல்லாம் கர்த்தர் வார வார அடையாளம் தருகிறார், இப்படி இப்படி நடத்துகிறார். ஆனா யோசேப்புக்கு பாருங்க, பத்து பதினைந்து வருட கர்த்தர் இருக்காரா இல்லையானே தெரியாது. ஆனாலும் யோசேப்பு காத்திருந்தார். தாவீதும் தேவனுடைய சமூகத்தில காத்திருந்தார். அதுபோல நாமும் அதன் கடைசி வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். கடைசி வசனம்
சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீர.
பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்க விதையை அழுது கொண்டு விதைக்கல, எங்களால முடியல கர்த்தாவே, எங்களால முடியல, எங்களால முடியல. ஆனால் கடைசியாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்பி வருவான். அல்லேலூயா. அப்போ நம்ம ஆத்துமாக்களை பார்க்கும்போது இன்னைக்கு நம்முடைய உபவாசத்தின் பலன், உப உபவாசத்தின் விதையுடைய அந்த இதெல்லாம் நம்ம ஆத்துமாக்களை கம்பீரத்தோட அறுவடை நிச்சயம் கர்த்தர் தருவார். அல்லேலூயா. ஆகவே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்முடைய எல்லா உபவாசத்தையும் விட நான் நினைக்கிறேன் இந்த நூற்றி இருபதாவது நூற்றி இருபது நாள் உபவாசத்துல அநேக செயின் பிரேயர், அநேக பனிரெண்டு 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 மணி நேர ஜபம். ஒரு ஜபம் நடத்துனாலே பாருங்க, நீங்க யூடியூப்ல லைவ்ல பார்த்தா போதும், பனிரெண்டு மணி நேர ஜபம்னு நடத்துவாங்க. குறைஞ்சது பத்து வல்லமையான ஊழியர்கள் இருப்பார்கள். அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜனங்கள் எல்லாம் சோர்வடைந்து விடுவார்கள், தூங்கி விடுவார்கள். நானா நான் நினைக்கிறேன் பனிரெண்டு மணி நேர ஜபத்துல ஒரு ரெண்டு ஊழியர்கள் தான் வெளியில இருந்து கடந்து வந்தது, அது ஒரு ரெண்டு மணி நேரம். பாக்கி எல்லாம் நம்முடைய இந்த பெதஸ்தா சின்ன ஊழியர்களை கொண்டு கர்த்தர் வல்லமையான காரியங்களை செய்தார். அல்லேலூயா. அதுதான் தேவன் நமக்கு செய்த பெரிய காரியம். அல்லேலூயா. அப்போ வேதம் சொல்லுகிறது, அழைத்த நாள் முதல் இந்த நாள் வரை நம்மை கர்த்தர் கைவிடவே இல்லை. அல்லேலூயா. எல்லாரும் ஒருவேளை நினைச்சிருப்பீர்கள், எப்படி எப்படி கஷ்டம்தான், முடியாது. ஆனாலும் கர்த்தர் நம்முடைய சபைக்கு உங்களுடைய ஜெபமும், பொதுவா சொல்லுவாங்க, சபையில ஜெபிக்கிறவர்கள் மட்டும் பத்தாது, ஜெபிக்கிறவர்கள் வேணும், உபவாசிக்கிறவர்கள் வேணும், ஆராதிக்கிறவங்க வேணும், வெளியில எல்லாம் சுத்தி சுத்தி சிலவங்க இருப்பாங்க, அவங்களும் சபைக்கு வேணும். காரணம் என்னன்னு கேட்டா, வெளியில இருக்கவங்க தான் என்ன பண்ணுவார்கள் தெரியுமா? போஸ்டர் எல்லாம் ஒட்டுவார்கள். உள்ள இருக்கவங்க அவர்களுக்காக ஜெபிப்பார்கள். அல்லேலூயா. அப்போ சபையில எல்லா விதமான ஆட்கா ஆட்களும் வேணும். அதை விட கொடுக்கிறவர்கள் வேணும், தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் வேணும். அல்லேலூயா. அப்படி நம்ம பார்க்கும்போது நம்முடைய சபைக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் நம்முடைய சபைக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருப்போம் என்று. அல்லேலூயா. அப்ப இதை விடவும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சபைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனங்களால் தாமே உங்கள்